ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைய நாள் இனிய நாளாய் அமையட்டும். இன்னைக்கு நம்ம லைவ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, vidamuyarchi அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். vidamuyarchi நம்ம கண்டினியூஸா ஒரு விஷயத்துல வந்து தொடர்ந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம், நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு போது நமக்கு எந்த அளவுக்கு வெற்றி கிடைக்குது லைஃப்ல அப்படின்றத பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த லைவ்ல வந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்க போறோம். எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில நம்ம எந்த மாதிரி எல்லாம் யோசிக்கணும், எந்த மாதிரி வந்து ஆஹ் திங்க் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் லைஃப்ல எந்த மாதிரி முன்னேறி போகணும், எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் தங்கு தடை இல்லாம நம்மளோட லைஃபை பாத் எப்படி வந்து வழிநடத்தி கொண்டு போறது அப்படின்றத பத்தின லைவ் தான் இந்த லைவ். இந்த லைவுக்கு வந்த உங்க எல்லாரையும் நான் அன்போட வரவேற்கிறேன். ஆஹ் இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு குட்டி ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆஹ் என்ன ஸ்டோரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஊர்ல ஒரு அடர்ந்த காடு இருக்கு. அந்த காட்டுல வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு மான் ஒண்ணு இருக்கு. அந்த மான் வந்து ஆஹ் பிரசவ வலியால ரொம்ப துடிச்சிட்டு இருக்கு. அப்ப அந்த மான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தன்னோட குட்டிகளை ஈன்றதுக்காக ஒரு இடத்தை தேடி அலைஞ்சிட்டே இருக்கு. அப்படி அலையும் போது அதுக்கு கிடைச்சது என்னவோ ஒரு சிங்கத்தோட குகை தான் அதுக்கு கிடைச்சது. அப்ப அந்த மான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிங்கத்தோட குகையில போய் தன்னோட குட்டிகளை ஆஹ் நல்லபடியா ஈன்று எடுக்குது. அப்படி எடுத்துட்டு அந்த குட்டிகளோட அந்த மான் வந்து அந்த குகையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. ஏன்னா அங்க வந்து சிங்கம் இல்ல. சோ அதனால அந்த குகை வந்து காலியா இருக்கு. சோ அந்த மான் என்ன பண்ணுது அப்படின்னா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு அந்த குகைக்குள்ள. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் திடீர்னு ஒரு நாள் ரொம்ப நாள் கழிச்சு அந்த சிங்கம் வந்து அந்த குகையை நோக்கி வருது. இதை பார்த்த மான் என்ன பண்ணுது அப்படின்னா, ஆஹ் யோசிக்குது, ஆஹா அந்த சிங்கம் வருது, சிங்கம் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட குட்டிகள் எல்லாம் வந்து அது சாப்பிட்ரும். அதனால நம்ம இந்த சிங்கத்திட்ட இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம குட்டிகளை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணுது, ஆஹ் இந்த மான் என்ன பண்ணுது, ஒரு ஐடியா பண்ணுது. தன்னோட குட்டிகள்கிட்ட போய் ஆஹ் அங்க தூரத்துல சிங்கம் வந்துட்டு இருக்கு, இது வந்து சிங்கத்தோட குகை, இந்த குகைக்குள்ள நம்ம இருக்கோம், இப்ப சிங்கம் வந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாரையும் சாப்பிட்ரும், அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஐடியா பண்ணலாம். என்ன ஐடியான்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சிங்கம் வரும்பொழுது, சிங்கம் பக்கத்துல வரும்போது அம்மா வந்து ஆஹ் சொல்றேன் அவங்க கிட்ட, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அம்மா சிங்கக்கறி வேணும் சிங்கக்கறி வேணும் அப்படின்னு நீங்க எல்லாரும் கத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது.
சரின்னு அதே மாதிரி சிங்கம் வந்து குகைக்கு அருகில வருது. அப்ப அந்த மான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மா சிங்கக்கறி வேணும், சிங்கக்கறி வேணும்னு குட்டிகள்லாம் கத்த ஆரம்பிக்குது. இதை கேட்ட அந்த சிங்கத்துக்கு வந்து ஒரே பயங்கர ஷாக், ரொம்ப பயந்துருச்சு. என்னன்னா, என்னடா நம்ம இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கூட்டுக்குள்ள வரோம், நம்மளை விட பெரிய மிருகம் ஒண்ணு நம்ம கூட்டுக்குள்ள இருக்கும் போல, சிங்கக்கறி வேணும் சிங்கக்கறி வேணும்னு கேக்குதுங்க, இவங்ககிட்ட இருந்தோம்னா நம்மளே ரொம்ப டயர்டாயி வந்திருக்கோம், கண்டிப்பா நம்மளை அடிச்சு சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பயந்து ஓடிடுது. இது தூரத்துல இருந்து பார்த்த ஒரு நரி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஏன் சிங்கம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்தை நிப்பாட்டி, சிங்கம் சிங்கம் நீ ஏன் ஓடுற, என்னாச்சு, உன் பிரச்சனை என்ன, எதுக்கு நீ இப்படி தலைதெறிக்க ஓடுற அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த சிங்கம் சொல்லுது நரிக்கிட்ட, நான் என் குகைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதான் நான் உள்ள போனேன். அப்படி நான் உள்ள போகும்போது அங்க வந்து ஒரு ஆஹ் ஏதோ ஒரு அனிமல் வந்து என்னை விட பெரிய மிருகம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க இருந்து சத்தம் கொடுக்குது, சிங்கக்கறி வேணும் சிங்கக்கறி வேணும்னு சத்தம் கொடுக்குது, அதனால நான் பயந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சிங்கம் சொல்லுது. சரிங்களா? உடனே நரி சொல்லுது, வேகமா நரி வந்து என்ன பண்ணுதுன்னா சிரிக்குது. அது அதுவா, அது ஒண்ணும் கிடையாது, அது அங்க மான் தான் குட்டி போட்டிருந்தது, நான் பார்த்தேன், உன்னோட குகையில நான் பார்த்திருக்கேன், மான் அங்க குட்டிகளோட இருக்கு, மான் தான் உன்னை ஏமாத்துறதுக்காக இந்த வேலை பண்ணுது, நீ வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிங்கத்தை கூப்பிடுது. உடனே சிங்கத்துக்கு வந்து ஒரு யோசனை, இந்த நரி வந்து ஆல்ரெடி ஏமாத்துக்காரன், நிறைய பேரை ஏமாத்திட்டு இருக்கான், இவன் நம்மளையும் ஏமாத்திட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் என்ன பண்ணுது, ஆஹ் சரி சரி நரி நீயும் நானும் போகலாம், ஆனா எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை, அதனால நீ என்ன பண்ணு, உன்னோட வாளையும் என்னோட வாளையும் குடு, ஒன்னா கட்டிக்கிருவோம், கட்டிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் என்னோட குகையை நோக்கி பயணம் பண்ணுவோம், ஆஹ் பிரச்சனை இல்லைன்னா நான் என் வாளை அவுத்து விட்டுறேன், உன்னை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குது. இதை நம்ம நரியும் என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு பேரும் குகையை நோக்கி பயணம் பண்ணி போறாங்க. பயணம் பண்ணி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இத தூரத்துல இருந்து பார்த்த அந்த மான், ஏன்னா மானுக்கு தெரியும் சிங்கம் வந்து அவ்வளவு சீக்கிரம் தன்னோட குகையை விட்டு கொடுத்துட்டு போகாது அப்படின்றது நல்லா தெரியும், ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வரும் அப்படின்றது தெரிஞ்சனால அந்த மான் வந்து கண்காணிச்சுட்டே இருக்கு, திருப்பி சிங்கம் வருதா கண்காணிக்குது. அப்படி கண்காணிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நரியும் சிங்கமும் வாழை கட்டணமணிக்க தூரத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இத பார்த்தா அந்த மான் என்ன பண்ணுது, திருப்பி ஒரு திட்டம் போடுது. தன்னோட குட்டிகள்கிட்ட போய், ஆஹ் குட்டிகளா இந்த மாதிரி மா திருப்பி வந்து சிங்கமும் நரியும் வர்றாங்க, ரெண்டு பேருமே நம்மளை கடிச்சு சாப்பிட்டுருவாங்க, அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஆஹ் நரி கிட்ட வரும்போது அம்மா சிக்னல் கொடுக்குறேன், அம்மா வந்து ஒரு அலர்ட் கொடுக்குறேன், அப்படி அலர்ட் கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணுங்க, மறுபடியும் அம்மா அம்மா நரி மாமா சிங்கக்கறி கொண்டு வரேன்னு சொன்னாங்கல்ல, கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு நீங்க எல்லாரும் கத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட குட்டிகள் அதே மாதிரி மான் நரியும் சிங்கமும் குகைக்கு அருகில வரும் பொழுது இதே மாதிரி கத்துறாங்க. அம்மா அம்மா நரி மாமா சிங்கக்கறி கொண்டு வரேன்னாங்கல்ல, கொண்டு வந்துட்டாங்களா, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு குட்டி குட்டிகள்லாம் கத்த ஆரம்பிக்குது. இதை கேட்ட சிங்கத்துக்கு பயங்கர ஷாக்கு. என்னன்னா, இந்த நரி வந்து ஏற்கனவே ஏமாத்துக்காரன் தெரியும், தெரிஞ்சுதான் நம்மளை கொண்டு வந்து சிக்க வைக்க பாக்குறான்னு சொல்லிட்டு சிங்கம் என்ன பண்ணிருது, தலை தெறிக்க திருப்பி ஓடுது. அப்படி ஓடும் பொழுது சிங்கத்தோட வால்ல கட்டப்பட்டிருந்த அந்த நரி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேட்லையும் பள்ளத்துலையும் அடிபட்டு இறந்து போயிருது. இந்த ஸ்டோரியில இருந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மான் ஒரு மானால தன்னை ஒரு சிங்கத்தோட குகையை, காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தோட குகையவே வந்து தக்க வச்சுக்க முடியுது. அதோட சமயோஜித புத்தினால சிங்கத்தோட குகையவே தக்க வச்சுக்க முடியுது அப்படின்ற பட்சத்துல நம்மளால ஏன் முடியாது? நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய த இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஏன் ஓவர் கம் பண்ணி வரக்கூடாது? அதே மாதிரி ஒரு பிரச்சனை, ஒரு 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 விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அந்த விஷயத்துல ஆயிரம் தடங்கள் வரலாம், ஆயிரம் பிரச்சனை வரலாம். அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம ஏன் ஓவர் கம் பண்ணி வரக்கூடாது? இந்த இந்த மான் வந்து ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மான் கிட்ட இருந்த தன்னம்பிக்கை, அதே மாதிரி விடாமுயற்சி, இது ரெண்டும் இருக்கு இருந்ததுனால மட்டும்தான் அந்த மான்னால தன்னோட குட்டிகளோட ரொம்ப பாதுகாப்பா ஒரு சிங்கத்தோட குகையிலேயே வசிக்க முடிஞ்சது. அப்போ மனுஷனா இருக்கிற நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் நமக்கு நம்மளோட கோல் என்னவா வேணாலும் இருக்கலாம். சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், இல்ல ரொம்ப பெருசா இருக்கலாம், இல்ல கோ ஏதோ ஒண்ணு இருக்கலாம். அது எந்த கோலா இருந்தாலும் அந்த அந்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்றதுக்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மட்டும் இருந்தா நம்ம வாழ்க்கையில வேற லெவல்ல சாதிக்கலாம். நிறைய பேர் நீங்க பார்த்திருக்கீங்க, ஆஹ் நிறைய பேர் நம்மளோட லைஃப்ல எடுத்துக்கோங்க, எல்லாரும் பெரிய பெரிய மேதாவிகளும் ஜெயிச்சிருக்காங்க, படிக்காத பாமர மக்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்க்கையில ஜெயிச்சு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அவங்களோட விடாமுயற்சியும் ஆஹ் அவங்களோட தன்னம்பிக்கையும் மட்டும்தான். கண்டிப்பா நாம ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பொசிஷன் போவோம், நம்மளாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்களால முடியும் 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 அப்படின்னு ஒரு விஷயத்த நம்புறனால மட்டும்தான் அவங்க அதை பண்றாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல ஒரு கோல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அதுல இருந்து அவங்க பின்வாங்காம திருப்பி திருப்பி நம்ம என்ன தவறு பண்றோம், ஒரு தவறு வருது, அந்த தப்ப வந்து என்ன பண்றாங்க, திருத்தி கொண்டுட்டு திருப்பி அதுல இருந்து என்ன பண்றாங்க, புது புது யுத்திகள். ஓகே, போன டைம் நம்ம இதை ட்ரை பண்ணோம், இதுல இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆச்சு, ஓகே அடுத்த டைம் இதை நம்ம மாத்தி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வாழ்க்கையில நிறைய பேர் முன்னேறி போறாங்க. ஸோ அதனால நான் உங்க எல்லாருக்கும் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருக்குது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நம்மளாலையும் வேற லெவல்ல சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இன்றையோட லைவை நான் நிறைவு பெறேன். இந்த லைவ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த live உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான நல்ல தன்னம்பிக்கையான கதைகள், வாழ்க்கையில முன்னேறதுக்கான கலை கதைகள், அது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில நம்ம எப்படி ஒரு கோலை செட் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள், உங்க வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான பல தகவல்களும் நம்மளோட சேனல்ல ஒன் பை ஒன்னா வந்து. இது வரைக்கும் நம்மளோட லைவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.